வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. பாருங்க, அழகழகான மேய்ச்சல் பக்கத்துல ஆட்டுக்குட்டிகளை விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. இதுல என்ன ரேட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்போம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கடேசன் ஆடு விற்பனைக்கு உட்காந்துருக்காரு. ஆனா பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட நம்ம பாப்பம்பட்டி மோகன் கிட்ட கேட்கலாம், இந்த செவலை என்ன ரேட்டு வரும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த செவலை குட்டி கெடா குட்டியாண்ணா?
ஆமாண்ணா, கிடா குட்டிங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அது?
அண்ணா 2.5 மாதம் ஆச்சுங்கண்ணா.
2.5 மாசம் ஆச்சு. மேய்ச்சல் பக்குவத்தில் இருக்கு.
ஆ, மேய்ச்சல் குட்டிண்ணா.
சரிண்ணா. எத்தனை மாசம் குட்டி நீங்க?
2.5 மாதங்கண்ணா.
2.5 மாசம். என்ன ரேட்டு வருண்ணா?
ஆ, 4500 சொல்லிச்சுங்கண்ணா.
4500 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு 4200 வந்தால் கொடுத்துடலாம்.
எத்தனை இந்த மாதிரி குட்டி எவ்வளவு கொண்டு வந்தீங்க விற்பனைக்கு?
நான் ஒரு 40 குட்டி கொண்டு வந்தோம்.
40 குட்டி எல்லாமே சேல்ஸ் ஆனா?
எல்லாம் சரி, ஒரு 10 குட்டிங்கண்ணா, அவ்வளோதான். ஒரு 6 குட்டி.
இங்க இருக்கிறதுல நம்மளு தானே?
ஆமாண்ணா.
இது எல்லாமே யாரோ ஒரே ரேட் தானே?
ஆமாங்கண்ணா.
அண்ணா அங்க ஒன்று இருக்கு பாருண்ணா. இந்த இது எல்லாமே ஜமுனாபாரி கிராஸுங்களா?
ஜமுனாபுரி கிராஸுங்கண்ணா அது. ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் என்ன ரேட்டுங்கண்ணா கொடுக்குறீங்க?
நான் ஒரு 4 ரூபா 4.5 அந்த ரேஞ்சு தானே எல்லாமே.
எல்லாமே மேய்ச்சல் பக்கத்துல தான் இருக்கு.
எல்லாம் மேட்சில் பக்கம் தான்.
Okay okay. இந்த மாதிரி குட்டி ரெகுலராக கொண்டு வருவீங்களாண்ணா?
ஆ, கொண்டு வருவாங்கண்ணா.
இது ஒரு 4 குட்டி இருக்கு அப்படின்னு நீங்க அதை கொஞ்சம் காட்டுறீங்களா?
இருக்குண்ணா, காமிக்கிறேண்ணா.
பார்க்கலாங்களா?
ஆ, பார்க்கலாண்ணா.
Okay okay. வண்டிக்குள்ள வச்சிருக்காரு ஆட்டுக்குட்டியை. கருப்புக்குட்டி ஒன்று வெளியே எடுக்கிறாரு. அது கேட்போம் என்ன ரேட்டு வருது, எத்தனை நாள் குட்டி எல்லாமே கேட்போம் வாங்க. ஜமுனாபாரியா? ஜமுனாபாரி இல்லை, என்னன்னு கேட்போம் வாங்க. உள்ள போய் எல்லா குட்டியும் எடுத்துட்டு இருக்கிறாரு. ஆனா குட்டியில வெளியே வருது. ஆனா இந்த கருப்பு சேலம் கருப்பாண்ணா?
அண்ணா, இது ஜமுனாபுரி கிளப்புங்கண்ணா.
ஜமுனாபாரி கருப்பு. ஆனா கிராஸ்.
ஆமாங்கண்ணா, கிராஸ் தான்.
எத்தனை நாள் குட்டினது?
அண்ணா, 1.5 மாதம் ஆச்சுங்கண்ணா.
1.5 மாசம் குட்டி. என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா, அது 5 ரூபாய்க்கு கொடுத்துருக்குங்கண்ணா.
மேய்ச்சலானா இதை பால் குட்டி தானுங்களா?
அண்ணா, மேய்ச்சல் குட்டி தான்.
மேய்ச்சல் குட்டி 5 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. ஒரு 4500 ரூபாய் கேட்டா கொடுத்துருவீங்களா?
ஆ இல்லை, 5 ரூபாய்க்கு எவ்வளோ முடிஞ்சுது.
ஓ, விலையே முடிஞ்சுதா?
எவ்வளோ முடிஞ்சுதுங்கண்ணா.
எந்த ஊருக்காரங்க வாங்கியிருக்காங்கண்ணா?
நான் இங்கே கோயம்புத்தூர் தான்.
எத்தனை மணிக்கு முடிச்சிட்டீங்க? இப்பதான்.
இது 3:30க்கே முடிஞ்சுங்கண்ணா. இது விடியற்காலை 3:30க்கு.
ஓ, வெடிக்காத்தால நேரத்துலயே முடிஞ்சிருச்சு. இங்க ஒரு 4-3 குட்டி இருக்க மாட்டிருக்கேன் அப்படிங்களா?
மொத்தம் 4 குட்டி அப்படியே முடிஞ்சுதுங்கண்ணா.
சரி, நான் இன்னொரு கருப்பு குட்டி காட்டுறாரு. அண்ணா, இது ஜமுனாபாரி கிராஸ் தானுங்களா?
அண்ணா, இல்லை, நாட்டுக்குட்டி அது.
இது நாட்டுக்குட்டி. இதெல்லாம் என்ன ரேட்டு வருதுண்ணா?
அது 5.5 சொல்லிச்சுங்கண்ணா.
எத்தனை கிலோ வருண்ணா இந்த குட்டி?
நான் ஒரு 5 கிலோ விழுங்குங்கண்ணா.
5 கிலோ வருங்களா?
ஆமாம்
சூப்பராக இருக்கு. அப்படியே கீழே விடுங்கண்ணா பார்க்கலாம். ஓகே, 4500 ரூபாய்க்கு முடிச்சிருக்கிறீங்களாண்ணா?
அண்ணா, 5 ஏழுக்கு முடிஞ்சிருக்குண்ணா.
5.25க்கு முடிஞ்சிருச்சு. அதாவது 5250 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
இன்னும் 2 கருப்பு குட்டி இருக்கு, அதையும் ரேட்டு கேட்கலாம் வாங்க. அண்ணா இதுண்ணா
நான் ஜமுனாபுரி கிராஸ் தான்.
ஜமுனாபாரி கிராஸ் தான், ஒரிஜினலாக கிடையாது.
ஆமாம், ஒரிஜினல் இல்லை.
சூப்பர். பார்த்தீங்கன்னா ஜமுனாபாரி கிராஸ் தான், ஒரிஜினல் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அண்ணா சொல்லியிருக்காரு. ஆனா என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிருக்கு? எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
ஆனால் அது ரெண்டு 16 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குங்க.
16,000 ரூபாய்க்கு. பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கிடாய்ங்களா மூட்டு குட்டிங்களாண்ணா?
நான் ரெண்டே கிடை.
அண்ணா அங்கே இருக்கிறது அதுவும் கிடாயாட்டு இருக்கு.
அது கிடையாது தாண்ணா, எல்லாமே கிடை குட்டியா நாலுமே.
எல்லாமே கிடா குட்டி தான். சூப்பராக இருக்கும் உண்மையாகவே. குன்னத்தூர்ல வந்தீங்கன்னா நம்ம பாப்பம்பட்டியிலிருந்து நம்ம மோகண்ண வந்துருப்பாரு. அவர்கிட்ட இந்த மாதிரி குட்டிகளை ரெண்டு ஒரே ஆட்டு குட்டி தான்.
நான் ரெண்டு ஒரு ஆட்டார் குட்டி தான். ரெண்டு ஒரு குட்டி தான்.
சூப்பரா இருக்கு உண்மையாவே. ஆனா இந்த மாதிரி குட்டி ரெகுலரா கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. உங்க பேரு, நீங்க எங்க இருந்து வரீங்கன்னு சொல்லிருங்க.
வரும். நான் கோயம்புத்தூர் பாப்பட்டிங்க.
கோயம்புத்தூர் பாப்பம்பட்டியில இருந்து வர்றீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
Okay okay. இந்த வாரம் எவ்வளவு குட்டிகள் விற்பனை கொண்டு வந்தீங்க?
அந்த ஒரு 40 குட்டி கொண்டு வந்தேங்க.
40 குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
40மே சேல்ஸ் ஆனா?
நான் முடிஞ்சுக்கணும். நான் 6 குட்டிக்கு அவ்வளோதான்.
6 குட்டி அங்க முன்னாடி காமிச்சி அந்த 6 மட்டும்தான்.
ஆமாம், அது மட்டும் தான்.
என்ன ரேட்ல இருந்து உங்கள்கிட்ட குட்டிகள் ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
அண்ணா இன்றைக்கெல்லாம் பார்த்தா 3500 ரூபா தான் மினிமம்.
3500 ரூபாய்க்கு மேலதான்.
ஆமாங்கண்ணா, கம்மி இல்லை.
அது கம்மி இல்லை. பால் குட்டிகளாம் கொண்டு வர்றதில்ல, பூரா மேய்ச்சல் பக்கத்துல தான் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
பால் குட்டி இன்னைக்கு இல்லைங்க, எல்லாமே மேற்குட்டி மேய்ச்சல் குட்டி தான்.
சரி, வார வாரம் வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி, நான் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஃபோன் நம்பருமே நீங்க கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா கொஞ்சம்.
ஆனால் கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிங்க. 98 422 44 419ங்க.
98 422 44 419 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கெல்லாம் போறீங்கண்ணா?
ஆமாங்கண்ணா. நான் திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை வந்து வாணியங்குளங்க.
வாணியங்குளம் அது எங்கண்ணா இருக்கு?
நான் கேரளா.
கேரளா. கேரளா போயிடுறீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி சரி. அப்புறம் நான் வேற?
அப்புறம் வியாழக்கிழமை வந்து பொள்ளாச்சிங்க.
பொள்ளாச்சி. Okay okay.
வெள்ளிக்கிழமை வந்து நைட்டு காலைல வந்து புழுவெட்டி ஆலந்தூர் கடை.
Okay okay. அங்கெல்லாம் போறீங்க.
ஆமாங்கண்ணா. நைட்டு வந்து குண்டடங்க.
குண்டடம் போயிடுறீங்க.
ஆமாங்க.
குண்டடத்துல விற்பனையில பரவாயில்லையாண்ணா?
குண்டடம் விற்பனை எப்பவுமே இருக்குங்கண்ணா.
சரிண்ணா. குன்னத்தூர்ல எப்படிண்ணா உங்களுக்கு விற்பனை பரவாயில்லைங்களா?
விற்பனை போயிட்டு இருக்குங்கண்ணா, அப்படியே நல்லா போயிட்டு இருக்கு.
இந்த வாரம் விற்பனை எப்படிண்ணா இருக்கு?
ஓரளவு போயிருக்கு, நல்லாவே போயிடுச்சு குட்டிங்க.
ஓரளவுக்கு போயிருச்சுங்களா? சரி சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் ரெகுலரா கொண்டு வர்றீங்க. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணி.
சரிங்க.
இங்க பெரிய குட்டி ஒன்று இருக்கு பாருங்க.
ஆமாங்கண்ணா.
இது என்ன உங்களுக்கு தானே?
நான் சென்னை எடுங்கண்ணா. அது
செனையாடு. என்ன ரேட்டு வருங்க அந்த செனையாடு?
நான் 17 ரூபா சொல்லிச்சுங்க.
17,000 ரூபாய் சொல்லியிருக்கீங்க. இது முடிஞ்சதுங்களா?
ஆமாங்க. நான் இல்லைண்ணா, வேலை முடியல. அது
சரி, ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுப்பீங்கண்ணா?
இன்னொரு 5 ரூபா வந்தால் கொடுத்துடலாங்கண்ணா அது.
15,000 ரூபா வந்தா கொடுத்துருவீங்க.
ஆமாங்கண்ணா.
2,000 ரூபா கம்மி பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே. இந்த மாதிரி செனையாடும் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களாண்ணா?
நான் எப்பாவது கிடைக்கிறப்ப கொண்டு வருவோம்.
சரி, ஜமுனாபாரி ஒரிஜினல் உங்கள்கிட்ட விற்பனை கிடைக்குமா?
நான் ஒரு ஒரிஜினல் இல்லை, நம்மகிட்ட எல்லாமே இடம் விட்டு தான்.
எல்லாமே இடம் விட்டு தான், ஒரிஜினல் கிடைக்காது.
சும்மா காது நீளம் இருக்கிறதுக்காக நம்ம ஜமுனா ஒரு ஒரிஜினல் சொல்ல முடியாது.
Super super.
ஆமாங்க, ஒரிஜினல் கிராஸ் ஸ்பீடு தான் எல்லாமே.
Okay okay.
ஆமாங்க.
உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
சரிண்ணா.
அண்ணா கெடாயாண்ணா? எத்தனை நாள் கடாயண்ணா?
ஆமாங்கண்ணா, கிடையாங்கண்ணா.
ஒரு வருஷம் கடை இருக்குங்களா?
நான் ஒரு வருஷம் இருக்குங்கண்ணா.
என்ன ரேட்டுக்கு நான் வாங்கியிருக்கிறீங்க?
நான் 11,500 வாங்கிக்கிறேண்ணா.
11 சுத்த கருப்பு. ஏன்னா 11,500க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், சுத்தம் இருப்புங்கண்ணா.
அவங்க என்ன ரேட்னா சொன்னாங்க?
நாங்கள் 13 ரூபா கேட்டாங்கண்ணா.
13,500 ரூபா கேட்டாங்க. நீங்க 11,500க்கு வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஏன்னா நீங்க ஆட்டு வியாபாரி, நீங்களும் இங்க வந்து வாங்கியிருக்கிறீங்க.
அப்புறம் தேவைப்படுறப்ப இங்கே வந்து வாங்கி தானே ஆகணுங்க. அப்புறம் ஆ ரேட்டு பரவாயில்லைங்கண்ணா.
சரி சரி, ரேட்டு பரவாயில்லையாண்ணா? சரிண்ணா. இது எவ்வளோ கிலோ வருண்ணா? எத்தனை கிலோ வருங்க?
ஒரு 5 கிலோ விடுங்கண்ணா.
5 கிலோ வரும். Okay okay.
ஆமாங்கண்ணா.
இது எப்படி நான் செனத்தாத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
இல்லை, நம்ம கோயிலுக்கு விசேஷத்துக்காக கேட்டாங்க, கேட்டுக்கிறாங்க, வாங்கி கொண்டே கொடுக்குது, அவ்வளோதாங்க.
ஓ, விசேஷத்துக்காக வாங்கிட்டு போறீங்க. ஓகே ஓகே. சரி, நான் யாராச்சும் வேணாலும் இந்த மாதிரி கடாய் வேணாலும் வாங்கி கொடுப்பீங்களா?
ஆ வாங்கி கொடுக்கலாங்கண்ணா.
சரி, ஓகே. அப்ளை கொடுத்த நம்பரே தானே? அதே நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல கொடுக்குறோம்.
அதே நம்பர் தாங்கண்ணா. அதே நம்பர் தாங்கண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
சரிண்ணா.
வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஆடுகள்லாம் விற்பனை நடந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு யாரை எடுக்க போறோம்னா, கொம்பேரிப்பட்டியிலிருந்து வர நம்ம குட்டி புள்ளியனை தான் நம்ம வீடியோ எடுக்க போறோம். பாருங்க, பூராமே பால் குட்டிகள் விற்பனைக்கு வச்சிருக்காரு. அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, வாங்க, அவர் பேசிட்டு இருக்காரு, ரேட் பேசிட்டு இருக்காரு. நம்ம கேட்டு தெரிஞ்சு என்ன ரேட் வரும், என்ன குட்டிகள் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
3500 ரூபாண்ணே.
ஓகே.
கடா குட்டி.